இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ராசி எந்த ராசிக்குன்னு பார்க்கும் பொழுது மீன ராசிக்கு. மீன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய காலம் தாங்க. சுப பலன்கள் இருக்கு. எல்லா விதத்திலும் மாற்றங்கள், பட்ட பாடுகளுக்கு எல்லாமே பலன் தரக்கூடிய காலம் இதுதாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க, நான் ஏழரை சனியில இருக்கிற நீங்க வந்து இப்போ வந்து இப்படி சொல்றீங்களே அப்படின்றீங்களா? ஏழரை சனி இல்லாத பொழுது மட்டும் என்ன நீங்க ரொம்ப ஹாப்பியா இருந்தீங்களா? இல்ல இல்ல, அன்னைக்கும் கஷ்டம் தானே. ஆனா இப்ப நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க, இதை நான் உறுதியாவே சொல்லுவேங்க. ஏன்னா ஏழரை சனியில் கஷ்டப்படக்கூடியவர்கள் மீனராசி கிடையவே கிடையாது. காரணம் என்னன்னா உங்களுடைய குணமானது ஒரு இயல்பாக பார்க்கும் பொழுது எல்லா விதத்திலும் இனிமையானவர்களாக செயல்படுவதால் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. ஏன்னா சனி பகவான் என்னக்கூடியவர் வந்து நியாயத்திற்கு உட்பட்டவர். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நியாயமானவர்கள், ஒரு எளிமையானவர்களை வந்து அவ்வளோ பாதகம்லாம் கொடுத்துட மாட்டாருங்க. கொஞ்சம் தேவையில்லாத வேலை செய்யறது, தேவையில்லாத சிந்திக்கிறது, அத மாதிரியான சிலருக்கு தான் வந்து பிரச்சனைகள் இருக்கும். அது கூட பெரிய பிரச்சனைகள் வராது. மீனராசியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய காலம் தாங்க. அதுவும் உங்களுக்கு வந்து விரயச்சனியில் இருக்கும் பொழுது கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கலாம். கொஞ்சம் வந்து மீனராசிக்கும் அந்த சிக்கல்களை சந்திச்சிருக்கலாம், மன அழுத்தத்தை சந்திச்சிருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். சிலருக்கு வந்து ரொம்ப பயம் கூட வரும், பதட்டம், பயம், என்ன பண்ண போறோம், நமக்கு இப்பயே இப்படி இருக்க, இன்னும் வரக்கூடிய காலங்கள் ஏழரை வருஷம் ஆச்சே, இன்னும் அஞ்சாறு வருஷம் நம்ம எப்படி கடத்துறது, இன்னும் எவ்வளவு கஷ்டம் கிடைக்குமோ அப்படிங்கிற பதட்டத்தோடு இருந்தீங்க இல்லைங்களா? இப்ப அப்படி கிடையாது. இப்ப ஜென்ம சனிக்கு வந்த பிறகு ஒரு மாறுதல் இருக்கும். அதனால இப்ப உங்களுக்கு பெரும்பாலும் கஷ்டமான சூழ்நிலை கிடையாதுங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். சனி பகவானால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதற்கு முன்னாடியே நீங்க நிறைய கஷ்டங்களை நிறைய இடத்துல வந்து சிக்கல்களையும் அனுபவித்து வந்தாலும் எல்லா இடத்திலும் நேர்மையாக இருந்திருக்கிறீங்க.
எந்தவித கெடுதலும் மற்றவர்கள் நினைச்சது கிடையாது. மீனராசியை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா மத்தவங்க வாழணும்னு என்ன இவங்க வேணா கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஆனா இவங்க வாழணும்னு மத்தவங்களை கஷ்டப்படுத்தினதே கிடையாது. அதுதான் மீனராசியின் இயல்பான குணம். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் குரு பகவான். அப்படி இருக்கும் பொழுது மீனராசிக்காரர்கள் அப்படித்தான் இருப்பாங்க. மெழுகுவத்தி போல மத்தவங்களுக்கு ஒளியை கொடுத்து தன்னைத்தானே உருக்கி கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் நிச்சயமாக கெடு பலன் கொடுக்க மாட்டாருங்க. இந்த புரிதலோடு தான் நீங்க உங்களுடைய பயணங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். பயந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த கட்ட நகர்வு நமக்கு சரியாக இருக்காது. நம்ம அடுத்தது என்ன செய்ய போறோங்கிற புரிதலே இருக்காது. எந்த விதத்திலும் நாம கெட்டு போகணும்னு சொல்லிட்டு எந்த கிரகங்களும் நமக்கு கொடுத்ததே கிடையாது பலன். நம்மளா ஏதாவது செய்யறதாங்க. அதனால கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தால் மட்டும் போதும். எது செய்யறோம் எது செய்யக்கூடாதுங்கிற தெளிவு இருந்தாலே போதும், எந்த கிரகமும் நமக்கு பாதகங்களை விளைவிக்காது. அப்படியே இருந்தாலும் அது பெரிய வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தாது. ரொம்ப பெரிய கஷ்டப்படுறோங்க, எல்லாத்தையும் விட்டுட்டங்க, தொழிலை விட்டுட்டங்க, எல்லாம் இல்லைங்க, கையில ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா சனி பகவானால் அது நடந்தது கிடையாது. உங்களாலதான் நீங்க பண்ணியிருக்கீங்க. அதுக்கு மேல சனி பகவான் கூட சேர்ந்து கொஞ்சம் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி விட்டுருவார். நம்ம சரியா இருந்தோம்னா சனி பகவானும் சரியாவே இருந்துருவார். அதனால இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தேக ஆரோக்கியம் முதல்ல ஏற்படுது. இதுதாங்க ரொம்ப முக்கியமா வேணும்ன்றது. ஏன்னா இப்ப ஜென்ம சனியில் இருக்கும் பொழுது உடல் உபாதைகள் அடிக்கடிக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனா குரு பகவான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை நன்றாக இருக்க வைக்க அவர் எல்லா விதத்திலும் உங்களுக்கு பலன் தராரு. அப்ப தேக ஆரோக்கியம் சிறப்பா இருந்தாலே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜென்ம சனியை கண்டு நம்ம அஞ்சவே தேவையில்லைன்னு கூட நீங்க நினைச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா தொழில்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். உங்களுடைய இலக்குகளை அடைய சரியான நேரம் எதுன்னு பார்த்தாலும் இதுதான். நீங்க ஏதாவது ஒரு லட்சியம் வச்சிருப்பீங்க, இதெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, இது செய்யணும் அது செய்யணும்ட்டு. அத்தனையும் சரியாக நடக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோ. மாறுதல்கள் நிச்சயமாக இருக்குதுங்க. ஆனா ஒண்ணுத்துல கவனம் வேணும். என்னதான் நம்ம வந்து சனி பகவானை பார்த்து பயப்பட வேணாம்னு சொன்னாலும் கவனத்தோடு இருக்கணும். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஏழரை சனியில இருக்கிற வரைக்கும் நம்ம கவனமா இருக்கணும். தேவையில்லாத செலவுகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தா அதை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது ஏன் அதிகமா செலவு பண்ணணும், அதை ஏன் நம்ம தேவையில்லாம பண்ணணுங்கிற எண்ணங்கள் ஏற்படணும். மீனராசிக்கு குறிப்பா எண்ணங்கள் ஏற்படணும். ஏன்னா மீனராசிக்காரர்கள் மத்தவங்களுக்காக செலவு பண்றதுல தாராளமாக பண்ணிடுவாங்க. எடுத்து கொடுக்கறதுல வள்ளல் அவங்கதான். அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் இதை செய்யுங்க அதை செய்யுங்க அதை பண்ணுங்க அவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு உறுதியா இயல்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதனாலதான் நீங்க பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றதுக்கு காரணம் கூட அதுதான். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை பாத்தீங்கன்னாக்கா ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருந்தாலும் விரயம் ஏற்படுவதற்கு சில வாய்ப்புகள் இருக்கிறது. நம்ம கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும்.
ஆனா குரு நல்ல அமைப்புல இருக்கிறதுனால அந்த செலவே கூட எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல செலவுகளாக மாறக்கூட வாய்ப்புகள் இருக்கு. சுப செலவாக மாறும். ஏதாவது வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குவது, குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணுவது, இல்ல நீங்களே திருமணம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சுப காரியங்களாக இருக்கக்கூடியதால் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க. அதே போல செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நிறைய திருப்பு முனைகள் இப்ப வந்து சேரக்கூடிய பாக்கியம் இருக்கு. நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்குரியது எல்லாம் இப்ப அப்படியே நேரா போய்கிட்டு இருக்கோம், ஒரு ரூட்டு இல்லை அப்படின்றவங்க கூட திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மாறுதல் கிடைக்கும். நல்ல ஒரு பாதை அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மீனராசியை பொறுத்தவரையிலும் கவலை கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. நீங்க கவலை இல்லாம இருந்தீங்கனாலே பிரச்சனை வராதுங்க. ஐயோ அப்பா பயமா இருக்கே அப்படின்னு ஒரு பயந்துட்டாலோ இல்ல கவலைப்பட்டுட்டீங்கனாலோ பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால இப்ப பாத்தீங்கன்னா செவ்வாயும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்காரு. கவலைப்பட வேண்டிய அவசியத்துல இல்ல. அப்ப உங்க ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட். பொதுவாகவே சொல்லுவாங்க செவ்வாயா அப்படியா இப்படியான்னு பேசிக்குவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. செவ்வாய் பகவான் வந்து நிறைய நன்மைகளை எல்லோருக்குமே செய்யக்கூடியவர். யாருன்னு பார்த்தா செவ்வாயும் ஒருவர் தான். நல்ல கிரகம் தான். அவர் வந்து நமக்கு சாதகமா நல்ல அமைப்புல மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கடன் ஃபர்ஸ்ட் குறைஞ்சிரும், ரெண்டாவது சொத்து சேரும். செவ்வாய் சரியாக இருந்தால் மட்டும்தாங்க பூமி நமக்கு வந்து சொந்தமாக மாறும். அதனாலதான் செவ்வாயும் நமக்கு உற்ற துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுவாங்க. நல்ல பெரியவங்களெல்லாம் கேட்டு பாருங்க, அவங்க எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மட்டும் பார்க்க மாட்டாங்க, அவங்களாம் செவ்வாய் பெயர்ச்சியும் பார்ப்பாங்க. இப்ப செவ்வாய் எப்படி இருக்கு, நான் இடம் வாங்கலாமா வீடு கட்டலாமா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு ஆதி காலத்திலிருந்து வருது. இது வந்து பூமிக்கு சொந்தமான ஒரு கிரகம், பூமிக்காரகன் கூட சொல்லுவாங்க. அதனாலதான் சொல்றேன், இப்ப செவ்வாய் உங்களுக்கு எல்லா விதத்திலும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யறாருங்க. அதே போல சூரியனும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சூரியனும் உங்களுக்கான உரிய அமைப்பு தராரு. தொழில நல்ல வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். இப்ப மாத்தலாமான்னு நீங்க யோசிச்சீங்கன்னா வேணான்னா அதே லைன்ல போய்கிட்டே இருங்க. மாத்திக்கலாம், எனக்கு இது சரியா இருக்கு அப்படிங்கிற தெளிவோடு தைரியமா கரெக்டா முடிவு எடுத்தீங்கன்னா நீங்க தைரியமா தொழிலை மாத்திக்கிட்டு உங்க தொழிலை முன்னேறி போகலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஏழரை சனியில இருக்கும் பொழுது எதுவும் செய்யாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா கரெக்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்குது, அந்த இடம் நமக்கு டர்ன் பாயிண்ட் இருக்குன்னா நீங்க மாத்திக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அதுல போயிட்டு இனிமே நான் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் லாபம் எடுக்கணும்னா அது தேவையில்லாதது. இந்த நேரத்துக்கு அது தேவையில்லை. இருந்தாலும் உங்களுக்கு முயற்சி பலன் தரக்கூடியதாக இருந்தால் இடமாற்றம், வேலை மாற்றம், குடும்பத்துல இருந்து வேறு வீடு போறது, அந்த மாதிரியான மாற்றங்கள் வந்துச்சுனாக்கா தாராளமாக மாத்திக்கிறதுல தப்பு கிடையாது.
இது நாள் வரையிலும் இருந்து வந்த நிறைய சவால்களை எல்லாம் சாதாரண விஷயமா மாத்திட்டு வந்தீங்க இல்லைங்களா? அந்த சாதாரண விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு பல நல்ல பலனாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலம்தான். தொட்டது எல்லாம் துலங்கும். தைரியமா இறங்கி செய்யலாம். நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். மனசுல ஒன்னே ஒண்ணு வச்சுக்கணும், ஏழரை சனியில பயப்படுறவங்களா இருந்தா வச்சுக்கலாம், இல்லைன்னா அவங்க பாட்டு அவங்க கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. மனதுல ஒன்னே ஒண்ணு ஏழரை சனியில இருக்கும், பொருளாதார ரீதியா நம்ம கண்ணுங்க அழுத்தமா இருக்கணும். இன்னொன்னு பேசும் பொழுது கவனமாக இருக்கணும். அவ்வளவுதான். இந்த ரெண்டத்தையும் மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டே நகர்ந்தீங்கன்னா அந்த வாழ்க்கை வாழ்க்கை பயணமானது உங்களுக்கு நிரந்தரமா நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. புதன் பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் தாங்க, தப்பு கிடையாதுங்க. இது வந்து பண விஷயத்துல எல்லாம் சாதகமா தான் இருக்கார். பணம் உங்களுக்கு சரியான அமைப்பில் வரக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு புதன் பகவானும் கொடுக்கிறார். அதே போல நிறைய யோசிச்சு செய்யக்கூடிய சில விஷயங்களாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் யோசனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். எடுத்தங்கவுத்தன்னு இப்ப முடிவு பண்ணவே மாட்டீங்க, யோசிப்பீங்க, சரியா இருக்குமா தப்பா இருக்குமான்னு சொல்லிட்டு பல முறை யோசிக்கும் பொழுது தவறு நடக்காமல் அந்த இடத்த கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு போறதுக்கு நிறைய வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். மனசுக்கு பட்டதை செய்ய மாட்டீங்க, சிந்தித்து செயல்படக்கூடியதாக இந்த காலம் இருக்குதுங்க. நல்ல காலம் தாங்க. கேது பகவான் தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பாக்குறீங்களா? உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது வரா மாதிரி இருந்தா உடனடியா மருத்துவரை பாத்துருங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துலதான் இருக்காரு. அவர் உடல் அமைப்புகள் வந்து பிரச்சனையெல்லாம் சரி பண்றாரு. இருந்தாலும் சனி பகவானும் ஜென்ம சனியில இருக்காரு. ரெண்டாவது கேது பகவானும் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம டக்குன்னு ஒரு ஏதாவது பிரச்சனைனா அலட்சியப்படுத்தக்கூடாது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பெரிய விஷயமா ஆக்கிக்காம ஒரு நாள்ல முடிய வேண்டியதா பத்து நாள் வரைக்கும் இழுத்து வலிகளை அனுபவிச்சு நம்ம கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. வலியை அனுபவிக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு தீர்வு இருக்குன்னா அதை நம்ம உடனடியா பார்த்துக்கணும். அதனால மருத்துவரை உடனடியா பாருங்க. ஒரு சின்ன ஒரு மருந்து சாப்பிட்டா கூட சரியா போயிடும். அந்த வலியை நம்ம பல நாட்கள் கடத்திக்கிட்டு அந்த வலியோட நம்ம வாழணும்னு அவசியம் இல்லை. அதை தான் நான் தெளிவா சொல்ல வரேன். நாம முடிவு பண்ண அந்த வலியை நம்ம கிட்ட இருந்து துரத்திக்கிட்டு இருக்கோம். அது எந்த வலியாக இருந்தாலும் சரி, நம்ம தான் அதுக்கு மனசை தான் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கணும். அதே போல சில முக்கிய முடிவுகளை தெளிவா எடுக்கணும். எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிற விஷயத்துல புரிதலோடு இருந்தால் நமக்கு பெரிய பாதிப்புகள் எந்த பிரச்சனையுமே கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி. பண குடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிகவும் கவனமா இருக்கணுங்க. அதே போல ஏதாவது குடுக்கறீங்க வாங்குறீங்கன்னா, இல்ல வாங்குறதா இருந்தாலும் கரெக்டா பேசிக்கோங்க, குடுக்கறதா இருந்தாலும் கரெக்டா பேசிக்கணும். ஏன்னா கொடுக்கும் பொழுது ஒண்ணு சொல்லி உங்ககிட்ட கொடுத்துட்டு மறாத நாளே வந்து வேற சொல்லி உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கேது சரியில்லாததுனால பகை வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
கேது நமக்கு சரியில்லைன்னா அதான் நடக்கும். எப்படியாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். யார் மூலமாவது ஒரு பகை வளர்ந்துகிட்டே இருக்கும். அது உறவுகளா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களா கூட இருக்கலாம், ஏத்த வீட்டுக்காரங்களா, யாருன்னே நமக்கு தெரியாது. நம்ம டிராவல் பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது கூட பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்களால கூட நமக்கு பிரச்சனை வரலாம். ஏன்னா கேது சரியில்லைன்னா அப்படிதான் இருப்பாங்க. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். கூட பழகக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோட நிதானமாக பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த விஷயம், வீட்டு விஷயத்த சொல்றது, வீட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லுவது, பிசினஸை பத்தி பேசுறது, பொருளாதாரத்தை பத்தி பேசுறதுன்னு சொல்லிட்டு எந்த வித தேவையில்லாத தேவையில்லாத பேசுறத ஃபர்ஸ்ட் நிறுத்திக்கோங்க. இந்த ஏழரை சனி முடியிற வரைக்குமே பேச்சுல மிக மிக கவனமா இருக்கணும். முடிந்த வரையிலும் எல்லா இடங்களிலும் மௌனமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பிரச்சனையே வராதுங்க. நம்ம ஏதாவது பேச போனாதாங்க, அதை வச்சுதாங்க நம்ம கிட்ட நிறைய பேர் பிரச்சனைக்கே வருவாங்க. அமைதியா தான் இருந்து பாருங்களேன், அங்க உங்களுக்கு மதிப்பு மரியாதையே கூடும். ஃபர்ஸ்ட் பேசிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு மரியாதை கிடையாதுங்க இந்த உலகத்துல. பேசாம முகத்தை உம்முன்னு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் இன்னைக்கு மரியாதையா இருக்குது. அதனால கொஞ்சம் அப்படி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, வேற வழி இல்லை. ஆனா ராகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையெல்லாம் அடிச்சு விரட்டிடுவார். உங்க மனசுக்குள்ள ஒரு தாழ்வா இருக்கும், என்ன இப்படி நமக்கு பிரச்சனை இருக்கே, நமக்கு உடம்பு இப்படி இருக்கே, நம்மளால எதுவும் செய்ய முடியலையே அப்படிங்கிற வருத்தங்கள் இருந்தாலும் அந்த தாழ்வு மனப்பான்மையை ராகு பகவான் வந்து உங்ககிட்ட இருந்து போயிட வச்சிருவார். தைரியத்தை கொடுப்பாரு. அடுத்து என்ன செய்யலாங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துறாரு. இதெல்லாம் ராகு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன் தாங்க. ராகு சரியாக இருந்தால் பொருளாதாரத்துல மாற்றம் ஏற்படுங்க. பொருளாதாரம் சிறந்து விளங்கக்கூடியது. எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் பொருளாதாரம் மட்டும் நமக்கு கரெக்டா இருந்துச்சுன்னா பெரும்பாலான பிரச்சனைகளை நம்ம கையாளுடலாம், ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம். பொருளாதாரமே பிரச்சனைன்னும் பொழுதுதான் எதையுமே நம்மளால செய்ய முடியாம போயிடும். அதனால இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவெல்லாம் நல்லா அற்புதமா கொடுப்பாரு. திடீர் பண வரவு, திடீர் சந்தோஷம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய காலமா தாங்க இருக்கு. நல்லது நடக்கக்கூடிய காலம்தான். கவனமா இருந்தா மட்டும் போதும். மிகவும் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். சனி பகவான் ஏழரை சனியில இருக்குதான், நான் என்ன பண்ணணும், அந்த அந்த ஹோமம் பண்ணணுமா, இந்த பரிகாரம் பண்ணணுமா, அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. ரொம்ப கவனமா இருங்க. பேச வேண்டிய இடத்துல நிதானமா பேசுங்க. எதை செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாததுக்கு ஆசைப்படாதீங்க. நிறைய விஷயங்களை மனக்கட்டுப்பாடோடு நீங்க இந்த காலத்தை மட்டும் கடத்துனீங்கனாலே போதுங்க. எந்த பரிகாரமும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. முடிஞ்சா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, சிவாலயங்களுக்கு செல்லுங்க, அவ்வளவுதாங்க உங்களுக்கு. வேற எந்த விதமும் தேவையில்லாத பரிகாரங்கள்லாம் தேவையில்லை. முடிஞ்சா ரெண்டு தீபம், நெய் தீபம் ஏத்தி வைங்க. இல்ல மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, மனதார பிரார்த்தனை பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் போங்க, நிறைய பாட்டு, நல்ல நல்ல பாட்டு கேளுங்க, மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க. இந்த காலம் உங்களுக்கு நல்ல அற்புத காலமாகவே நீங்க இந்த காலத்தை கடத்திடலாம்.
எந்த விதத்திலும் பயம் இல்லாம நீங்க சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. நவகிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடும். அதனால இதெல்லாம் நினைச்சு குழப்பிக்கிட்டு மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் ஏழரை சனியால நம்மளுக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை பெருசாக்காம இருந்தீங்கனாலே போதும். இந்த சின்ன பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணுங்க, அதுவா சரியாயிடும். நீங்க எதுவுமே பண்ணலனாலும் அது சரியாயிடும். அதனால இப்ப இருக்கக்கூடிய காலத்தை கனிவாக எடுத்துட்டு போறது உங்க கையில மட்டும்தாங்க இருக்கு.